அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் இப்போ தான் ஆரம்பித்தது போன்று இருந்தது. மிக விரைவாக எம்மை விட்டு கடந்து விட்டது ரமலான். ஆனால் ரமலான் மாதத்தில் நாம் பெற்ற பயிற்சிகளும் நாம் பெற்ற அந்த அனுபவங்களும் எம்மை எம்முடைய உள்ளத்தில் பசுமையாக இருக்க வேண்டும். எம்முடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய அந்த தோஃபிக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. இன்றைக்கு நாம் வந்து இருபத்தி ஓராவது நான்கு முதல் இருபத்தி ஒன்பதாவது நாள் வரை கேட்கப்பட்ட கேள்விக்குண்டான பதில்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இருபத்தி ஓராவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, இபாதுர் ரஹ்மான் அர் ரஹ்மானின் அடியார்கள் பிரார்த்தனை எப்படி இருக்கும்? அதனுடைய பதில் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா துர்ரியாத்தினா அப்படின்னு வரக்கூடிய அந்த துவா சூரத்துல் ஃபுர்கான்ல இருபத்தஞ்சாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி நான்காவது வசனம். இருபத்தி ரெண்டாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மகன்களை குறித்து வந்துள்ள குர்ஆன் வசனங்கள் என்ன, அவர்களின் பெயர்கள்? காபில், அதனுடைய பதில் காபில் ஹாபில். சூரத்துல் மாயிதா அத்தியாயம் ஐந்து வசனம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி நான்கு வரை. இருபத்தி மூன்றாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, நூஹ் நபி சமுதாயம் எவற்றை கடவுளாக நினைத்து வணங்கினார்கள்? இதுக்கு வந்து பதில் வந்து ஆக்சுவலி நிறைய பேர் சிலைகள் மட்டும் அனுப்பிச்சு இருந்தீங்க. பட் ஆனால் அது கொஞ்சம் ஹாஃப் தான் கரெக்டு. ஆனால் கரெக்டான எக்ஸாக்ட் கரெக்ட் ஆன்சர் என்னன்னு சொன்னால் வத்து, சுவா, யகூஸ், யஊக், அப்புறம் நசர். சூரத்து நூஹ்ல இருபத்தி மூன்றாவது வசனம், எழுபத்தோராவது அத்தியாயத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம். இருபத்தி நான்காவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, ரமலான் வசந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடரில் ஒரே துவா இரண்டு முறை பதியப்பட்டது, அந்த துவா என்ன? அதுக்குண்டான பதில் ஃபர்ஸ்ட் நாளும் பதினான்காவது நாளும் அந்த பதிவில் வந்து அந்த சேம் துவா வந்துருச்சு. அதனுடைய ஆதாரம் வந்து அதில் என்ன துவா, அந்த ரப்பிக் ஃபில் ஒரு ஹம் அப்படிங்கக்கூடிய அந்த துவா இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி பதினெட்டாவது வசனம். ஃபர்ஸ்ட் நாள் ப ப்ரூஃப் போட்டிருக்க மாட்டோம், பதினான்காவது நாள் ப்ரூஃப் போட்டிருக்கோம். நிறைய பேர் அந்த ப்ரூஃபோடையும் சேர்த்து அமைச்சிருந்தீங்க, மாஷா அல்லாஹ். இருபத்தி ஐந்தாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, சதக்கா ஓர் உரையாடல் வீடியோவின் மைய கருத்து என்ன? அதனுடைய பதில், சொல்லி காண்பித்து மனம் புண்படுத்தும் தர்மத்தை விட சொல்லி காண்பித்து மனம் புண்படுத்தும் தர்மத்தை விட மன்னித்தலும் நல்ல வார்த்தையே சிறந்தது. சூரத்துல் பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி இருபத்தி மூன்று. இருபத்தி ஆறாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, எந்த பெண்ணின் உரையாடலை கேட்டு அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனங்களை இறக்கினான்? அந்த பெண்ணின் பெயர் என்ன, அந்த வசனங்கள் என்ன? அதற்குண்டான பதில் ஹவுலா பின்த் தாலபா ரதியல்லாஹு அன்ஹா, ஐம்பத்தி எட்டாவது சூரத்துல் முஜாதலா உடைய ஒன்று முதல் நான்கு வசனம் வரை.
இருபத்தி ஏழாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் இந்த பூமியில் எவற்றையெல்லாம் தருவான்? அதற்குண்டான பதில் மழை, பிள்ளைகள், தோட்டங்கள், ஆறுகள். சூரத்து நூஹ் அத்தியாயம் எழுபத்தி ஒன்று வசனம் பத்து முதல் பனிரெண்டு வரை. இருபத்தி எட்டாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, முகஸ்துதி என்றால் என்ன, அதன் அரபி வார்த்தை? அதுக்குண்டான பதில் ரியா, மறைவான இணை வைத்தல். அந்த அரபியோட வார்த்தை கூடிய மீனிங் வந்து மறைவாக இணை வைத்தல், ரியா தான் சரியான பதில். இருபத்தி ஒன்பதாவது நாள் கேட்கப்பட்ட கேள்வி, அச்ச நிலை தொழுகை என்றால் என்ன, குர்ஆனில் எங்கு கூறப்பட்டுள்ளது? சூரத்துல் அதுக்குண்டான பதில் சூரத்து நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூத்தி ரெண்டு. இது கொஞ்சம் பெரிய வசனம். ஒரு சில பேர் ப்ரிசைஸா அது என்ன அந்த வசனத்தை புரிஞ்சு ஆன்சர் அமைச்சிருந்தீங்க. மாஷா அல்லாஹ், அதுதான் உண்மையிலே நாங்கள் எதிர்பார்த்த ஆன்சர். ஏன்னா இதனுடைய மெயின் நோக்கமே வந்து நீங்க வெறுமன வசன நம்பர் அனுப்புறது மட்டும் இல்லை, அதை அந்த வசனத்தை எப்படி நீங்க உள்வாங்கியிருக்கீங்க, அதுல இருந்து நீங்க பதிலை எப்படி நீங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கறத மெயின். மாஷா அல்லாஹ், ஒரு சில சகோதர சகோதரிகள் வந்து அதோடைய ஆன்சரை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி போட்டு வசனம் ப்ரூஃபையும் அனுப்பிச்சு விட்டு அனுப்பிச்சு விட்டுருந்தீங்க. மாஷா அல்லாஹ். இருந்த போதிலும் வசனம் மட்டும் அனுப்பிச்சவங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் மதிப்பெண்கள் கொடுக்கப்படும், ஏன்னா நீள நீண்டமான வசனம்ங்கிறதுனால. ஜசாக்குமுல்லா ஹைர். அல்லாஹ் எம்மிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் நம்முடைய அனைத்து நல்ல அமல்களையும், நம்முடைய இரவு தொழுகை, நோன்பு, நம்முடைய சதக்கா, அனைத்து நல்ல அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரித்துக் கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக எமது வாழ்வில் இந்த நல்லறங்கள் அனைத்தும் கடைபிடிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
تقبل الله منا ومنكم، عيد مبارك علينا وعليكم.